துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓங்குக ஓங்குக, உண்ணாவிரதம் ஓங்குக, ஓங்குக ஓங்குக, உண்ணாவிரத போராட்டம் ஓங்குக. வர வேண்டும், வர வேண்டும், கலெக்டர் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், தமிழக முதல்வர் வர வேண்டும். அரசு, அரசு, மக்களை திரும்பி பார். அரசு, அரசு, மூவாயிரம் மக்களை திரும்பி பார். வர வேண்டும், வர வேண்டும், கலெக்டர் வர வேண்டும்.
அடிப்படை வசதி இல்லாமல் இந்த குடிநீர் இந்த திட்டத்தை கொண்டு வந்தா எங்களுக்கு மனம் கஷ்டம். நாங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து பேசல, செய்யட்டும்.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வர வேண்டும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். முதல்வர் வர வேண்டும், முதல்வர் வர வேண்டும். போராடுவோம், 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 போராடுவோம். சாகும் வரை போராடுவோம், சாகும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். சாகும் வரை போராடுவோம், சாகும் வரை போராடுவோம், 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 போராடுவோம். உண்ணாவிரத போராட்டம் இது, உண்ணாவிரத போராட்டம் இது. போராட்டம், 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 போராட்டம். சாகும் வரை போராட்டம், சாகும் வரை போராட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே ஆறாயிரம் குடும்பம் திடீர்னு கொண்டு வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு ஒரு ப்ராஜெக்ட் வைக்கிறாங்க. ஆல்ரெடி இங்கே போலீஸ் வளாகத்தில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு வீடு இருக்குது. அதுக்கே எசென்ஷியல் நீடு கொடுக்கறதுக்கு முடியல. அந்த சுச்சுவேஷன் இருக்கும்போது இங்கே குடிக்கிற தண்ணியே ஒரு குவாரியையும் ஏரியும் நம்பி இருக்காங்க. கழிவு நீர் போகிறதுக்கு வழி இல்லை. இந்த ராஜீவ்காந்தி நகர் ராஜீவ்காந்தி நகர் வழியாக தான் வந்து கழிவு நீர் ஓப்பனில் தான் போயிட்டுருக்கு. அதுக்கே இன்னும் ஒரு ஆப்ஷன்ஸ் இல்லாத போது இங்கே ஆறாயிரம் குடும்பம் கொண்டு வந்து இந்த ப்ராஜெக்ட் இருந்தால் இருக்கிறவங்க எப்படி வாழ்கிறது? இருக்கிறவங்களுக்கு எந்த ஆப்ஷனுமே இல்லை, வாழ்கிறதுக்கு வழி இல்லாத போது எப்படி இதை கொண்டு போவீங்க? ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஒரு எமர்ஜென்சினா இங்கேருந்து வெளியே போகணும்னா டூ கிலோமீட்டர்ஸ். போலீஸ்காரங்களுக்கே இந்த நிலமையில தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களுக்கே குடிக்க தண்ணி இல்லைங்க, கழிவு நீர் போக வழி இல்லை. இல்லை ஆறாயிரம் குடும்பம் இங்கே வந்தாங்க எப்படிங்க கவர்மெண்ட் கொண்டு வருவாங்க?
மருத்துவமனை கிடையாது, ஸ்கூல் கிடையாது, பஸ் வசதி கிடையாது.
பஸ்ஸு வசதி கிடையாது.
இப்போ ஆறாயிரம் குடும்பம் இங்கே இருக்குது, மொத்தமாக ஐயாயிரம் குடும்பம் இருக்காங்க. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் குடும்பம் ராஜீவ்காந்தி நகரில் இருக்காங்க. யாருக்குமே இங்கேருந்து வெளியே போகிறது டூ வீலர் இல்லைன்னா ஆப்ஷனே கிடையாது, ரேஷன் கார்டே கிடையாது, எதுவுமே இங்கே கிடையாது.
எங்களுக்குன்னு ரேஷன் கடை கிடையாது.
அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ப்ராஜெக்ட் இங்கே வந்தால் எப்படி வாழ்கிறது?
இந்த பிரச்சனை தொடர்ந்து எவ்வளோ நாளாக இருந்துகிட்ருக்கு?
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக போயிட்டுருக்கு சார். இந்த குடியிருப்பு வளாகம் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் சாவி கொடுக்கும்போது உங்களுக்கு ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு, எசென்ஷியல் நீட் எல்லாமே இருக்குன்னாங்க. இன்ன வரைக்கும் சொன்னால் தண்ணி நாங்கள் வெளியே வாங்கி தான் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வீட்டுக்கு ஒரு ஏரியை நம்பி ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கு இந்த அரசாங்கம். இல்லை கழிவு நீர் போகிறதுக்கு வழி இல்லை. இந்த ராஜீவ்காந்தி நகர் பிரச்சனை பண்ணாங்கன்னா எங்களுக்கு கழிவு நீர் போகவே வழி கிடையாது. பத்தாவது வரைக்கும் பக்கத்தில் இருக்க ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் இருக்க ஏரி எங்களால் கெட்டு போச்சுன்னு கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. தண்ணி போகிறதுக்கு முதல்ல ஆப்ஷன் இல்லை சார். முதல்ல இருக்கிறவங்களுக்கு கலெக்டர் வரைக்கும் மனு கொடுத்தாச்சு, எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்காத போது இன்னும் ஆறாயிரம் குடும்பம் இங்கே வந்தால் எப்படி எசென்ஷியல் நீட் இருக்குது?
கலெக்டர் வரைக்கும் மனு கொடுத்துட்டோம், எந்த நடவடிக்கை இல்லை.
நீங்களே சொல்லுங்கள் சார், இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள்.
இப்போ துறை சார்ந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்க?
இங்கே இருக்க பஞ்சாயத்துக்கு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் சார். கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து ப்ராப்பராக தண்ணிக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போனோம். இங்கே இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் பார்க்காம பார்க்காம இல்லை சார். நாங்கள் எல்லார்கிட்டையும் பெட்டிஷன் கொடுத்தாச்சு, சிஎம் செல்லு வரைக்கும் கொடுத்தாச்சு. ஆனால் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நேராகவே போய் சிஎம்மை பார்த்து கொடுத்துட்டு வந்தோம். இங்கே ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்த அமைச்சர்களை பார்த்து கூட நாங்கள் கொடுத்தோம். பக்கத்தில் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டிக்கு நைட்டில் நைட்டும் பகலும் வந்து இங்கே நிறைய ஈவெண்ட் நடக்குது. இப்போ ஆறாயிரம் குடும்பம் இங்கே வந்தாங்கன்னா ஆல்ரெடி இங்கே வந்து என்ன சொல்கிறது, ஸ்லம் கிளியரன்ஸ், இன்னொரு செம்மஞ்சேரி, இன்னொரு கண்ணகி நகர் மாதிரி உருவாக்கி இருக்கிறவங்கள வாழ்வாதாரம் போகிறது தான் சார் நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க. தென்றல்.
வந்து எல்லாமே நாங்கள் இங்கே தான் இருக்கோம். எங்களோட பிள்ளைங்க இங்கே தான் வளர்றாங்க. எங்களுக்கு வந்து குவார்ட்டர்ஸில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது வீடு வந்தது. அந்த வீடுக்கு தேவையான கழிவு நீர் வந்து வெளியே போகாமல் ரோட்டில் தான் போகுது. நிறைய குழந்தைங்க இதனால் உடம்பு முடியாமல் பாதிக்கிறாங்க. நிறைய விஷயம் எங்கள் ஊர்லேயே வந்து ஸ்போர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. அதில் பொண்ணுங்க நிறைய நைட்டும் பகலும் ஸ்போர்ட்ஸ் காலேஜில் ப்ரோக்ராம் நடந்தால் நைட்டும் பகலும் பொண்ணுங்க நிறைய பேர் வராங்க. இந்த இடத்துல வந்து வீடுகள் வந்துச்சுன்னா, குடியிருப்பு வசதி வந்துருச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கு தண்ணியே ரீஃபண்ட் ஆகி எல்லாமே கழிவு தண்ணி, வாடகை தண்ணி தான் எடுத்து நாங்களே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் பஞ்சாயத்து மூலயமா. நிறைய ப்ராப்ளம் எங்கள் ஊரில் நிறையா இருக்குது. நாங்கள் வந்து கட்ட வேணான்னு வந்து எதிர்க்கலை. எங்களுக்கு வந்து இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுங்க, சமுதாய நலக்கூட அமைச்சு கொடுங்க, எங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு மருத்துவமனை அமைச்சு கொடுங்க.
மருத்துவமனை
ஒரு லேடி வந்து இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்குள்ளே அவங்க இறந்துட்டாங்க. எங்களில் ஒருத்தவங்க அவங்க இறந்த உடனே எங்களால் தாங்க முடியல. நாளைக்கு எங்களுக்கு அந்த நிலமை வரும். அதனால் ஐயா நீங்கள் முன்னாடி நின்று எங்களுக்கு எல்லாத்தையும் நீங்கள் தான் இது பண்ணி கொடுக்கணும். இது வந்து நாங்கள் கவர்மெண்ட்டை எருக்கலை, யாரையுமே போலீஸ்காரங்களை யாரையுமே எதிர்த்தலை. எங்களுக்கு ஒரு நலத்திட்டம்னா நீங்கள் கொடுங்க. இதை பண்ணிவிட்டு நீங்கள் எது வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கே எங்களால் இருக்க முடியல. நாத்தமும் குப்பையும் கூலமும் எல்லாமே நிறைய இடத்துல நிறைஞ்சிருக்கு.
அதை எங்களுக்காக சரி பண்ணி கொடுங்க. எங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் தான் இது பண்ணணும். நாங்கள் எல்லாருமே தினக்கூலி தான், யாருமே வந்து கம்பெனி வேலையோ எதுவும் செய்யலை. போனால் வெண்டு, இல்லைன்னா இல்லை. இந்த மாதிரி நிலைமையில நாங்கள் இருக்கும் போது எங்களுக்கு சீர்கேடு நிறைய, சுகாதார கேடு நிறைய இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் வீடு வந்துச்சுன்னா எங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே முடிஞ்சிடும் ஐயா. நீங்கள் பாருங்கள், இதுக்கு எங்களுக்கான ஒரு முடிவு நீங்கள் தான் ஐயா சொல்லணும். வேறு யாருக்கிட்டையும் எங்களால் போய் நிற்க முடியல. உங்ககிட்ட தான் வந்து கேட்குறோம். நான் நாங்கள் நிறைய இடத்துல மனு கொடுத்துருக்கோம், எந்த மனுவுமே தீர்வு கிடைக்கல. தீர்வு கிடைக்காத பட்சம் தான் நான் உங்களை தேடி வந்திருக்கோம் ஐயா. உங்களுக்காக உண்ணாவிரத போராட்டம் நாங்கள் எல்லாமே இது பண்ணிட்டோம் ஐயா. இனி வந்து நீங்கள் தீர்வு கொடுக்கலன்னா நாங்கள் இங்கே தான் ஐயா சாகும் வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். என் என் உண்ணாவிரத போராட்டம் நடக்கும் ஐயா. என் பேர் மோகனா.